Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு மக்கள் கூட்டம் பெருந்திரளாக வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஜனவசிய தைலம். இது எப்படி செய்யறது, இது எப்படி முறையாக பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த அருள்வாக்கு கூறி சொல்கிறவங்க நிறைய பேர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி முதல்ல மக்கள் கூட்டம் நல்லா பெருந்திரளாக வந்துட்டு இருந்தது சாமி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜனமே வர்றதில்ல, இந்த மாதிரி எதனாவது இந்த போட்டி காரணமாக வந்து கட்டு போட்டுட்டாங்க, இப்போ இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. அதாவது உங்களுடைய தெய்வம் வந்து நல்லா ஒரு உருத்தா நல்லா ஒரு சக்தியோட, அதாவது வந்து சக்தி ஓட்டத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை வந்து யாராலையும் கட்ட முடியாது. அவங்க கட்டுற நபர்கள் வந்தாலுமே அதை வந்து முன்கூட்டியே உங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துரும். ரெண்டாவது வந்து கட்டுறதுக்கு விடாது, சரிங்களா? அது ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு பூஜா முறைகள் எல்லாமே சரியாக பண்ணாமல் விடுறதுனால அதனுடைய சக்தி ஓட்டம் வந்து சரியான அளவில் இல்லாத இருக்கிற சூழ்நிலையில தான் அந்த கட்டு வந்து போட்டு வர்றது காரணம். இப்போ அப்படி அந்த கட்டு விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஜனவசியம் குறையும், கையில் காசு தங்காது, ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஏற்படும், வாக்கு பலிதம் கொடுக்காது, இப்படி பல விஷயங்கள் வந்து ஆகும். அப்போ அப்படி அந்த ஜனவசியத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தைலம் தான் இது. இது வந்து ஒரு தெய்வமோ தேவதையோ கட்டில் இருந்தாலுமே இந்த தைலத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் முறையாக செஞ்சு பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான கூட்டம் வர்றதை வந்து கண்கூடாவே பார்க்கலாம், சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பெருநிலை வாகை அப்படின்னு சொல்லி ஒரு செடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த செடியினுடைய விதை, சரிங்களா? அந்த விதை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா சுத்தமாக இருக்கிறதா விதையாக பார்த்து நீங்கள் முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு, அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கட்டுக்கொடி மூலிகை எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? கட்டுக்கொடி மூலிகையும் அது கூட வந்து இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அழிஞ்சி விதையை வந்து முறையாக சேகரிச்சுட்டு அதையும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முப்பு, சரிங்களா? முப்பு நீர், அதாவது வந்து இந்த பூநீர்னு சொல்லி சொல்லுவாங்க எல்லோரும், அது நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? அது வந்து ஒரு சில நாட்டு மருந்து கடைகள்லையும் கூட இப்போ வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நீங்கள் காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி வந்து பூநீர் வாங்கிக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்றா வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து முறையாக சேகரித்து அது கூடயே வந்து எலுமிச்சம்பழச்சாறும் வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டுக்கணும். விட்டுட்டு முறையாக வந்து ஒரு இதை வந்து சீல் செய்கிறீங்க, சரிங்களா? ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சு அதற்கு மேலே இன்னொரு ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்து கவுத்துன மாதிரி வச்சு சீல் செய்யணும். சீல் செய்து முறையாக வந்து இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு, அந்த மண் சட்டியை உள்ளுக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்துட்டு வரட்டியெல்லாம் வச்சு நீங்கள் முறையாக தைலம் இறக்கணும். தைலம் இறக்கி அந்த அதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கக்கூடிய தைலத்தை வந்து முறையை எடுத்து வடிகட்டி வச்சுக்கிட்டு இது கூட வந்து 5 விதமான வாசனை திரவியம் சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துக்கிட்டு முறையாக அண்டத்தைலம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுவும் சிறிதளவு இது கூட சேர்த்துக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முதல்ல தளவால் இலை விரித்து முறையாக வந்து பச்சரிசி மாவில் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அதனுடைய மையத்தில் வந்து இந்த தைலத்தை வச்சுட்டு காராம்பசு நெய் தீபம் ஒன்று போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு இந்த வீடியோவில் ஒரு மந்திரமும் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இந்த பௌர்ணமி வரைக்கும் இந்த பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு மாலையில் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று, சரிங்களா, வெண் பூசணிக்காய் ஒன்று, அதுவும் கடையிலே விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துட்டு முறையாக அந்த தைலத்தை வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது எப்போவெல்லாம் நீங்கள் வந்து அருள்வாக்கு சொல்ல போகிறீங்களோ, இப்போ ஒரு சிலர் செவ்வாய் வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க, ஒரு சிலர் அமாவாசை பௌர்ணமிக்கு சொல்லுவாங்க, ஒரு சிலர் தினமுமே சொல்லுவாங்க. அது உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி எப்போவெல்லாம் சொல்கிறீங்களோ அப்போவெல்லாம் சிறிதளவு வந்து இந்த தைலத்தை வந்து உங்களுடைய உச்சந்தலையில் வந்து சிறிதளவு வந்து நீங்கள் தேய்ச்சிக்கிட்டு முறையாக வந்து நீங்கள் வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னாலே ஜனாவசியம் ஏற்படுறதை நல்லா கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அபரிவிதமாக நல்லா அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பார்க்கலாம் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.